ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ஒரு ஆட்டு ரத்த பொரியல் தான் பார்க்க போகிறோம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விசில் சத்தம் கேட்டுகிட்டே இருக்கும். இதில் வந்து நான் மட்டன் வேக வச்சுருக்கிறேன், அதனால் அந்த சத்தம் கேட்டுகிட்டு இருக்குது. இப்போது நம்ம இதில் வந்து ஆட்டு பொரியல் பார்க்கலாம். இப்போ கொஞ்சம் சட்டி கழுவி வச்சுருக்கிறேன், நல்லா காயட்டும். காய்ஞ்ச உடனே தேங்காய் எண்ணெய் பாருங்கள் எப்படி பூரா உறைஞ்சி போச்சு. இப்போ கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அந்த பனிக்கு வந்து அப்படியே தேங்காய் எண்ணெய் வந்து உறைஞ்சி போயிடுது. கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். அப்புறம் தேங்காய் எண்ணெய் நல்லா காயட்டும். காய்ஞ்ச உடனே கொஞ்சம் நம்ம சீரகம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் நல்லா பொரியட்டும். இப்போ கொஞ்சம் சோம்பும் போட்டுக்கலாம். சீரகமும் சோம்பும் நல்லா பொரியட்டும். சீரகமும் சோம்பும் நல்லா வந்து பொன்னிறமாக பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 3 பச்சை மிளகாய், ஒரு 3 வத்தல், கொஞ்சம் பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதே நம்ம போட்டுடலாம். நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, ஏன்னா சின்ன வெங்காயம் வந்து நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் தான் பெஸ்ட்டு. நான் வந்து பல்லாரி போட்டிருக்கிறேன். இப்போது இது கொஞ்சம் நல்லா வந்து வதங்கட்டும். நம்ம போட்ட அந்த வத்தல், பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாம் கொஞ்சம் வதங்கட்டும். வதங்குறதுக்கு கொஞ்சம் நம்ம உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டாச்சு. இப்போ வந்து நல்லா கொஞ்சம் வெங்காயம்லாம் நல்லா கொஞ்சம் வதங்கின உடனே பாருங்கள், நான் வந்து ஆட்டு ரத்தத்தை வந்து பிசைஞ்சு வச்சுருக்கிறேன். இப்போது இது கொஞ்சம் நம்ம வதங்கின உடனே இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து கொஞ்சம் உங்களுக்கு கோல்டன் கலரில் வந்துருச்சு. இப்போ நம்ம இந்த ரத்தத்தை கொட்டிடலாம். இப்போது நம்ம சிம்மில் வச்சுக்கணும், ஏன்னா வந்து டக்குன்னு வந்து உங்களுக்கு வந்து இது வந்து அடி பிடிச்சிரும். அதனால வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா வந்து கிளறி விட்டுட்டே இருக்கணும். அப்படியே ரத்தம் வந்து நல்லா புட்டு மாதிரி வரணும். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா, சிம்மில் வச்சுட்டு இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிட போகிறேன். ஏன்னா கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், இது வந்து நான் வந்து சிம்மில் வச்சதுனால நம்ம ஓயாமல் வந்து கிளறிக்கிட்டே இருந்தோம்னா கை வலிக்கும் இல்லையா, அதனால தான் நான் சிம்மில் வச்சுட்டேன். சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் பார்த்தா பாருங்கள், நம்மளுக்கு வந்து ரத்தம் வந்து எப்படி பொரியலாகி வந்திருக்குன்னு பாருங்கள். நம்ம தேங்காய் இது கூட நம்ம தேங்காய் கூட அரைச்சி தேங்காய் கூட தேங்காய் பூ கூட போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் தேங்காய் பூ போட்டால் யாருக்கும் பிடிக்காது, அதனால நான் தேங்காய் பூ போடல. நல்லா வதக்கிட்டு நம்ம இறக்குறப்போ கொஞ்சம் தேங்காய் பூ போட்டு இறக்கிட்டோன்னா அவ்வளோதான், நம்மளோட ஆட்டு ரத்த பொரியல் ரெடி. இது வந்து ஆனால் இதோட நம்ம முடிச்சிடக்கூடாது, இன்னும் கொஞ்சம் வதக்கணும். பாருங்கள், இந்த ஈரப்பசையாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஈரப்பசையெல்லாம் இல்லாத அளவுக்கு நம்ம வதக்கணும். நல்லா வந்து அது வந்து பொழு பொழுன்னு வரணும், அந்த அளவுக்கு வந்து நம்ம வதக்கணும். அப்போக்கப்போ வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கிண்டி விட்டோம்னா நம்மளுக்கு வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். இந்த விசில் சத்தத்தில் நான் பேசுகிறது கேட்குதா என்னன்னு தெரியல, நானும் சவுண்டாக தான் பேசுகிறேன், கேட்குதா என்னங்கிறது தெரியல. இப்போ பாருங்கள், நம்ம நல்லா கிண்டி விட கிண்டி விட ரத்தம் பாருங்கள் எப்படி வந்து நம்மளுக்கு வந்து புட்டு மாதிரி வந்துருச்சுன்னு பாருங்கள். இன்னும் வந்து நல்லா இது வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா வேகணும். பொதுவாக வந்து நம்ம நான்வெஜ்ஜை நல்லா வேக வச்சு தான் சாப்பிடணும். காய்கறிகள்னால் நம்ம கொஞ்சம் அரை வேக்காட்டில் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. ஆனால் இது வந்து நம்மளுக்கு வந்து உடம்புக்கு ஒத்துக்காது. அதனால் வந்து இன்னும் கொஞ்சம் நான் சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு திருப்பி ஒரு 5 நிமிஷம் கழிச்சு வந்து பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பார்க்கலாம். பாருங்கள், வந்து இப்போ தான் வந்து நல்லா வந்து வெந்து வந்திருக்குது. நம்ம அந்த சீரகம் சோம்பெல்லாம் போட்டதுனால அதோட வாசமும் நல்லா இருக்குது. இப்போ பாருங்கள், ரத்தம் வந்து நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான். உங்களுக்கு வந்து தேங்காய் பூ வேணும்னா போட்டுக்கோங்க. தேங்காய் பூ கொஞ்சம் மல்லி இலை கட் பண்ணி கருவேப்பிலை கட் பண்ணி கூட நம்ம போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொருத்தவங்க கைப்பக்கமும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நாங்கள் இப்படி தான் செஞ்சு சாப்பிடுவோம். நாங்கள் செய்கிற இந்த மெத்தட் பிடிச்சிருக்கா என்னங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, okay bye.